SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். ஒரு புதிய மாதம் நமக்கு ஆரம்பிச்சிருக்கு. இந்த நாளுக்கான 12 ராசிக்கு பலன் பார்த்துட்டு அடுத்ததாக நமக்கு கிரி ஒரு கேள்வி வச்சிருக்காரு, என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கும் சந்திரன் ராகுவோட தான் இருக்காரு. லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாக அமைகிறது. இன்னைக்கு மனதிற்கு ரொம்ப நிறைவான நாளாக இருக்கும். சனிக்கிழமை ஏகாதேசி திதி, மறவாமல் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்து நம்ம பகவானை வணங்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு பல நாட்களாகவே இருந்து வந்த ஒரு சில குழப்பங்களும் மாறும். இன்னைக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வை காணலாம். இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை எடுப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன் ராகு, நிறைய அலைச்சல்கள் காத்திருக்கிறது. இந்த சனிக்கிழமை ஏகாதசி திதியில் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். பல நாட்களாக உங்களினுடைய குலதெய்வ வழிபாடுகளோ அல்லது குலதெய்வம் போய் பார்க்கணும் அப்படின்ற வேண்டுதல்லாம் இருந்தாலோ இன்னைக்கு திடீர்னு அது மாதிரியான பிரயாணங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்பவுமே மனதிற்கு ஒரு நெகிழ்வான நாளாக இருக்கும். இன்னைக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் திருப்திகரமாகவே அமையும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் நல்ல ஒரு மன நிறைவை கொடுப்பார். சகோதர சகோதரிகளிடமிருந்து இருந்து வந்த மன வேற்றுமை மாறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை ஓங்கும். பல நாளாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல செய்திகள் வரும். கடகராசி அன்பர்கள், ராசியில் குரு பகவானும் 8ஆம் இடத்தில் சந்திரன் ராகுவுடன் பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் அரிசி தானம் செய்வது நல்லது, அல்லது பசுமாடுகளுக்கு உணவளிக்கலாம். கடகராசி அன்பர்கள் இன்று முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது சிறப்பு. மேலும் இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்த சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல நாளாகவே உங்களினுடைய பொருளாதார மேன்மை மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சூரியனும் நீச்சம் பெற்றிருப்பது, ராசியில் கேதுவும் இருப்பது சிலருக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். ஆகவே உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது சிறப்பு.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் குபேர யோகத்தை கொடுப்பார்கள். சனிக்கிழமை ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்தது. ஏகாதசி திதியாக இருப்பதனால் இன்று விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்து பெருமாள் ஆலய வழிபாடை நீங்கள் செய்யலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம், 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி, இவர்களின் இந்த சஞ்சாரம் உங்களுக்கு புதிய தொழில் ஆரம்பம் மனதிற்கு திருப்தியை தரும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அலுவலக விஷயத்தில் குழப்பத்தை கொடுத்தாலும் இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தருவதாகவே இருக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் சற்று மனதிற்கு அமைதியை தரக்கூடிய நாளாகவே இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு நிம்மதியான நாளாகவே இருக்கும். பல நாட்களாகவே இருந்து வந்த மனசோர்வு விலகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் நன்மைகள் நடக்கும். சனிக்கிழமை ஏகாதசி திதியில் கருட பகவானை வணங்கலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் நல்ல ஒரு மன அமைதி உண்டு. இன்று இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திர பகவான் ராகுவுடன் 3ஆம் இடத்தில் இருப்பது தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சற்று குடும்பத்திலும் சின்ன குழப்பங்கள் வரும், மாலை நேரத்தில் தீரும். மகர ராசி நேயர்கள், அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்த கனவுகள் நிறைவேறும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தருவார். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. சனிக்கிழமை ஏகாதசி திதி என்பதனால் பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. குடும்பத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். ராசியில் சந்திரன் மற்றும் ராகு பகவானின் சஞ்சாரம், 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, இவற்றின் சஞ்சாரங்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சில செலவுகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கிய முடிவுகளை இன்று தவிர்க்கலாம். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு பல மாதங்களாகவே இருந்து வந்த ஒரு மன போராட்டம் இன்று தீரும். காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த சர்ச்சைகளும் தீரும். மீனராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருப்பதும் 8ஆம் இடத்தில் சூரியன் நீச்சம் பெற்றிருப்பதும் கணவன் மனைவியிடையே வாக்குவாதங்கள் வந்து போகலாம். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 5 குடைய சந்திரனும் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்று உறவினர்களிடையே சற்று கவனமாக இருப்பது நல்லது. குறிப்பாக பிள்ளைகளிடத்தில் நீங்கள் வாக்குவாதங்களோ அல்லது வியாபாரிகள் என்று புதிய கடன் முயற்சிகளையோ தவிர்க்கலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
பொதுவாக சந்திராஷ்டம நாளில் நாம் செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் என்ன?
சந்திராஷ்டம நாட்கள்ல என்ன பண்ணணும் அப்படிங்கிற பரிகாரம் நம்ம ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கோம். நம்மளுடைய கிரகச்சார நிகழ்ச்சியிலுமே நிறைய அதை பத்தி எல்லாம் நம்ம பேசியிருக்கோம். சந்திரன் வந்து நம்மளுடைய ராசியிலிருந்து 8ஆம் இடத்துல இருந்தால் அன்றைய நாள்ல அது சந்திராஷ்டம சொல்லுவோம். இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து சந்திராஷ்டமம். ஸோ இன்றைய நாள்ல இந்த கடகராசிக்காரர்கள் இந்த சந்திராஷ்டம தோஷத்திற்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் செஞ்சா அவங்களுக்கு ஒரு நிவர்த்தி இருக்கும். சந்திராஷ்டமம் வந்து இப்போ பொதுவா சொல்லணும்னா பெருசா எதுவும் பாதிப்பெல்லாம் கொடுக்காது. பட் நம்மளுடைய மனசை தேவையில்லாத ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்தும், இல்லை மற்றவங்களிடத்தில் தேவையில்லாத சண்டை, இல்லை நமக்கே ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இதெல்லாம் இருக்கும். அரிசி தானம் ரொம்ப சிறந்தது. ஸோ முடிஞ்சா அரிசி தானம் பண்ணலாம், நெல் தானம் பண்ணலாம். கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு பால், பன்னீர், இளநீர் இந்த மாதிரி திரவிய பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இந்த மனசு சஞ்சலம் ஏற்படாமல் இருக்க கடலோரம் அல்லது நதியோரம், குளமோரம் இருக்கக்கூடிய ஆலய தரிசனங்கள் நமக்கு நல்லது. இது சயின்டிஃபிக்கா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கடல், ஒரு தண்ணியை நம்ம பார்க்கும் பொழுது ஒரு பீச் பார்க்குறோம், இல்லை ஒரு நதியோரம் போறோம், இல்லை சும்மா குளத்துல உட்காந்து மீனுக்கு பொறி போடுறோம், இதெல்லாம் வந்து நம்மளுடைய மைண்டை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணாது. ஒரு காம்னஸ் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா கொடுக்கும். ஸோ சாயங்கால நேரத்துல இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பண்ணோம் அப்படின்னா அந்த சந்திராஷ்டமத்திற்கான ஒரு நிவர்த்தியாக இதையெல்லாம் நம்ம செய்யலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.